Second டேயோட second first round match MSP versus Thondi college guys. So ரெண்டு டீமுக்கான மேட்ச். இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது. ஒனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது வினித். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். இங்கே சூப்பரான ஒரு பவுண்டரி. மணி பேட்ஸ்மேனாக அங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது வினித். ஃபர்ஸ்ட் ஓவர் போட நல்லா ஸ்டாப் பண்ணுறாருங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டார். காலுக்குள்ளே பூந்து வந்துருச்சு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக ஆடிருக்காருங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு. முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க தொண்டி காலேஜ் கைஸ். செகண்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. செம்ம டிஸ்டன்ஸ் கிளியர் பண்ணியிருக்கு. நேருக்கு நேர் அந்த ஃப்ளெக்ஸ் எல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. சூப்பரான ஒரு 6. ரெண்டாவது ஓவரோட முதல் பந்திலே அடிச்சிருக்காரு இங்க. செகண்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர், இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். இந்த மாதிரி லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. பேக் டு பேக் 2 பால்ல 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க வினித்.
அகைன் நேருக்கு நேர்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி மறிச்சு மிட் விக்கெட்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பிடிச்சாருங்க கேட்சை. நல்ல டேக் ஆன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க Thondi college guys. Next one விட்டு தட்டிட்டு ஓடி இருக்காங்க பாஸ்டாக ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சரேஜில் விக்கெட்டுங்க. சூப்பரான டெலிவரி, செம்ம பேசு. அதன் காரணம் நீ பேஸ் பண்ணா எங்கள் கவிந்தன் அப்படியே அக்கர் வித்தியை கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு. Excellent delivery. 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க Thondi college guys. Third over போட எங்கள் செல்லத்துரை ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? எஸ், போயிடுச்சுங்க. இல்லை விரட்டி போனார், ஆனால் ஸ்டாப் பண்ணாமல் விட்டார். ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஃப்ளெக்சிபிளாக போயிட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பால் வரைக்கும் போயிட்டு விழுந்தாரு, ஆனால் கேட்சை பிடிக்கல. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி. ஸோ ரெடியாக இருந்திருக்கணும் நல்ல பேட்ஸ்மேனுக்கு. பேக் டு பேக் 2 லைஃப் கொடுத்து. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் இந்த மாதிரி பிகின் தசமில் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டர் அட்வான்ஸாகவே விரட்டி போனார். அதுவும் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி கன்செட்டியாக 3 பவுண்ட்ரி, ஹார்டி பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணுறாரு ஒரு யங்ஸ்டர். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. டாட் பால், ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் ஆகி வந்துருக்கு. கீப்பரே ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. 3 பவுண்டரிக்கு அப்புறம் 2 பால் கீப்பருக்கு போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே லாஸ்ட் ஒன் மோர் ரீச் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் இருக்காங்க அங்கே. சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க தொண்டி காலேஜ். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் அர்னால்ட் அருண். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சாருங்க லைனில் வச்சு. அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு குயிக்கராக சிங்கிள் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கீப்பரும் பவுலரும் போனார். பவுலர் டிவி கேட்டு பால் எடுத்திருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுஜித்துக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டுருச்சு. அங்கே ஃபீல்டரே வச்சிருந்தாலும் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி தேர்ட் மேனில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. சுவிட்சுக்கு திரும்பி நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. நேருக்கு நேர் இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. 6 சூப்பரான 6 நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு இங்கே.
சூப்பரா.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுஜித்துக்கான ட்ரை சரியாக மீட் ஆகலை. சான்ஸ் ஃபார் ஆல்மோஸ்ட் பால் வரைக்கும் போயிட்டு கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டிருக்காரு. எங்கள் டாட் பால். டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் முத்து மாணிக்கம் ஏந்தி விட்டுருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க. இங்கே 6 லாப்டர் ஒன்லேயே அடிச்சிருக்காரு. இங்கே சூப்பரான ஒரு 6. செகண்ட் ஒன் வரட்டி சூப்பராக அடிச்சாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும். கவிந்தர் குமார் பேட்ல இருந்து அகைன் ஒரு பவுண்டரி. ரெஸ்பான்சிபிள் அங்கே மேட்ச் எடுத்துகிட்டு போயிருக்கான்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோயர் வேரியேஷன். அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாரு. அதன் காரணமாக லக்கி பவுண்டரியா எஸ் போயிடுச்சுங்க. இங்கே முதல் 2 பால் பேட்ஸ்மேன் தெளிவாக கனெக்ட் பண்ணார். இந்த முறை லக்கியில் பவுண்டரின்னு 3 பாலுக்கு கிட்டத்தட்ட 14 ரன்னை கொண்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் வெரைட்டி அடிச்சிருக்காரு. ஃபீல்டரை தாண்டதான்னு பார்த்தா அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பா உள்ளே போயிட்டாருங்க. சேப்பா நான் சேகர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் லாப்டர் ஒன். ஃபீல்டர் சரியாக ஜட்ஜ் பண்ணலை. ஆனால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். சிங்கிள். 5 ஓவருக்கு 65 அடிச்சிருக்காங்க.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த ஓவர் போட எங்கள் சிலம்பு. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, சிங்கிளுக்கான வாய்ப்பாக ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சிங்கிள். செகண்ட் ஒன் அப்படி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வித்தே கொடுக்காத பந்து, செம்ம பேஸில் போட்டிருக்காரு. தெளிவான யாக்கிங் லென்த். எங்கள் டாட் பால் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. இங்கே 6.
சூப்பராக அடிச்சிருக்க.
போன பால்ல ஒரு விக்கெட். லாஸ்ட் ஒன் இந்த முறையும் விக்கெட்டுங்க. பேக் டு பேக் 2 விக்கெட்டை எடுத்திருக்காரு. விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காரு சிலம்பு. Well bowled. 74 target. Opening பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது முத்துமாணிக்கம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கிமி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா பவுண்டரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ரன்னே எங்கள் பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, நல்லா கம்பேக். போன பால் பவுண்டரி போயிருந்தாலும் இந்த முறை இழுத்து தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இழுத்து போட்டார். இதுக்கு முன்னாடி எங்கே ஒரு பவுண்டரி அடித்தாரோ அதே ரிலீஜனில் அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு பவுண்டரி, ரெண்டாவது பவுண்டரி திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க. ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு பவுண்டரி. இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்டரி எங்கே பதிவு பண்ணுறாரு மாணிக்கம். லாஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாஸுக்காக அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக தாண்டி போய் விழுகும். கமிட்டி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போய் வந்திருக்கு. ஒரு 6.
லாஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்ச.
போன பால் நோ பால் கொடுத்துருக்காரு. அங்கே மெயின் அம்பேரா பிரவீன் ஸ்டெப்னோன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது. இது வரைக்குமே கிட்டத்தட்ட 19 ரன் கொண்டு வந்துட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஃப்ரீ ஹிட் பால் நேருக்கு நேர் அடிச்சிட்டாரு. 2 6 3 பவுண்டரின்னு முதல் ஓவரை துவம்சம் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் மாணிக்கம். இதோட முதல் ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் கண்ணா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க மறிச்சு. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல. அதை பார்த்து தெளிவாக ஆடிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, இல்லைன்னா செம்பை தட்டி இருக்கும். Dot ball full toss ball, தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக கேப்பில் தான் போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஃபீல்டர் போயிட்டார் பாஸா. Single. Next one white. Next one நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. சூப்பரான ஒரு 6. இவர் பதிவு பண்ணுற மூணாவது 6. நெக்ஸ்ட் ஒன் ஆப்டி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் கண்ணா.
2 ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க தொண்டி MSP. Third over போட எங்கள் அஜய் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு Ajay. Second one low full toss, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆன் ஃபீல்டர் தடுத்து போட்டாங்க. சிங்கிள். தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் ட்ராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆப்போசிட் விண்டு இந்த பக்கமாக இழுத்துட்டு வந்துருச்சு. விக்கெட். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் விக்கி மாணிக்கம் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. But well played Manickam. ஸ்ட்ரைக்குக்கு வந்தார், அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் சின்னத்துறை பாலோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் இருக்குது. எடுக்கிறாருன்னு பார்த்தா நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு லாங் ஆனில். நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப ரிச் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரஷ் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா சின்ன மிஸ் ஃபீல்ட், அதை பயன்படுத்தி கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. 2 ரன். 3 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் பட எங்கள் Murugesh. First one white. First பாலே ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காருங்க. ஆனால் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்னு நினைக்கிறேன். எஸ் ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் டாட் பால் கொடுத்துருக்காரு பிரவீன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள். பாலோட next one chance for fielder கையில் போய் அங்கே கரெக்டான த்ரோவாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். த்ரோவில் தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். 1 ரெண்டாவது ரன்னு மாறுறாங்க. விக்கெட்டுக்கான சான்ஸ் இருந்த பாலை இங்கே 2 ரன்னாக மாற்றிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போய்க்கிட்டு இருக்கு. இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணி ஓட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. லாங்காப்பில் அங்கே ஃபீல்டர் தடுத்து போட பார்த்தாலே இங்கே தடுக்க முடியாமல் ஓட ட்ரை பண்ணுவாங்க. 2 அதான் இந்த முறை நடந்திருக்கு. இங்கே 2 ரெண்டோட இந்த ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு. 4 ஓவருக்கு 54. ரிமினி இருக்க 12 பாலுக்கு 20 அடிக்கணும். 24க்கு 34 அப்படின்னு இருந்த மேட்சை எங்கள் பவுலிங்கில் கடைசி 2 ஓவர் நல்லா போட்டு மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தரையோட தரையாக போயிருக்கு. 12க்கு 20 தேவை அப்படிங்கிற நிலமையில ஃபர்ஸ்ட் பாலில் 2 ஓடிடுறாங்களான்னு பார்த்தா இங்கே அடித்து பார்த்துருக்காங்க. ஓட்டாருங்க இங்கே உள்ள சேஃபாக 2 ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால்லையே 12க்கு 20 அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 2. ரிமினி இருக்கா 11க்கு 18.
Second one சுற்றிருக்கான ட்ரை, ஸ்டெம்ப்லையும் படலை பேட்லையும் படலை அப்படிங்கிற பட்சத்தில் dot ball. Third one chance for கேட்சுக்கு வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் விரட்டி வந்தார். நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து, பட் கேட்சை பிடிக்க முடியல. அகைன் ஒரு டபுள். பாலோட ஃபோர்த் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து கீப்பர் கையில் மாற்றிட்டாருங்க. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 போனால் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும் சொல்லும் போதே அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு 6 ரிமினி இருக்க 7 பாலுக்கு 10 ரன்னா மாற்றிட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பால், இதையும் அடிச்சிருக்காருங்க மறிச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி. 12க்கு 20 அப்படின்னு இருந்த நிலைமையில இந்த ஓவரில் 14 ரன்னை கொண்டு வந்துட்டாரு. கடைசி 6 பாலுக்கு 6 ரன் மேட்சாக இங்கே மாற்றிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் 6 போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு 6. சின்ன சூப்பராக அடிச்சிருக்காரு. இந்த 6ஓட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க.